வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வித்து விளைய வித்துக் கழிவை உரமாக்குவது எப்படி என்ற பொருளில் இன்றைய பதிவை பதிவு செஞ்சிருக்கிறோம். முதுநிலை பேராசிரியர் கேஜி சுவாமி ஐயா அவர்கள் ஆற்றிய காயக்கல்ப சிறப்பு சொற்பொழிவிலிருந்து ஒரு சிறு பகுதியை தொகுத்து இங்கே பதிவு செய்திருக்கிறோம். அன்பர்களை, இறுதி வரை கேட்டால்தான் இந்த தத்துவம் விளங்கும். அதனால் தயவு செய்து இறுதி வரை கேட்டு பயனடையுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.
பெறும்னா எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்பும் ஒரே நேரத்தில் ஆற்றலை பெற்றுக்கொள்ளும். இல்லைன்னா நம்ம எழுபத்தி ரெண்டாயிரம் தடவை செய்ய முடியாது இருக்கும் இந்த காரியத்தை. நடக்கிற காரியமா எவ்வளவு ரகசியமா இயற்கையை ஒழிச்சு வச்சிருக்கு பாருங்க. அந்த ரகசியத்தை சித்தர்கள் எப்படி கண்டுபிடிச்சிட்டாங்க பாருங்க. ஆகவே ஒவ்வொரு ஏற்ற இறக்கத்துக்கும் அஸ்வினி முத்திரை நரம்பு ஊக்கம். அதனால்தான் நரம்பு ஊக்கப்படுவதனால இந்த அஸ்வினி முத்திரையால அதுக்கு நரம்பு ஊக்கம் என்று ஒரு பெயர் வச்சிருக்கோம். அஸ்வினி முத்திரை செய்வதனால ரெண்டு லாபம். ஒரு லாபம், நரம்பு மண்டலம் ஊக்குவிக்கப்படுகிறது, அதனால பூகவர்ச்சி ஆற்றல் வெல்லப்படுகிறது ஒரு அளவில். அதனால கேட்டுத்தனம் தள்ளி போடப்படுகிறது. இது ஒரு லாபம். ரெண்டாவது லாபம், வித்து கடையப்படுகிறது. அதுக்கு ஜஸ்ட் எபோவ் தான் நமக்கு ஆண்களுக்கு பெண்களுக்கு அந்த பால் பை இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆண்களுக்கு செமினல் வெசிக்கலான புரோஸ்டேட் டெஸ்டிஸ், பெண்களுக்கு கருப்பை, ஃபலோப்பியன் டியூப் அண்ட் ஓவரிஸ். அந்த அசம்பிளியை தான் நம்ம மூலாதாரம் என்றும் கருமையம் என்றும் நம்ம பா நம்ம பாஷையில் சொல்கிறோம். அங்கே ஜீவவித்து குழம்பு ஒன்று சுரந்து கலெக்ட் ஆகிருக்கும், அல்லது இம்பைப் ஆகியிருக்கும். இம்பைப்னா தெரியுதா? சுவர்ந்து இருக்கும். அதாவது ஒரு கொட்டங்கஞ்சியில் தண்ணி ஊற்றுங்க, சாட்சின்னா கொட்டி போகும். ஒரு கொட்டங்கஞ்சியில் மண்ணை போடுங்க, சாட்சிங்கன்னா கொட்டாது, கொட்டிடும். ஒரு கொட்டம் கொட்டங்கஞ்சியில் மண்ணை போட்டு தண்ணி ஊற்றுங்க, கரெக்டாக ஒரு டம்ளர் ஒரு டம்ளர் தண்ணியும் காணும், மண் ஒரு மாதிரி மாறி போயிருக்கும். இப்போ சாச்சாக்கா என்ன ஆகுது? கொட்டாது. தண்ணி எங்க? மண்ணில் சுவரி இருக்கிறது. சுவரின்னா புரியுதா? அந்த மாதிரி பெண்களுடைய பால் உறுப்பில் ஓஜஸ் என்பது சுவரி இருக்குது, திரண்டு பிரிந்து வந்து கலெக்ட் ஆகிறதில்லை. ஆண்களுடைய பால் உறுப்பில் உற்பத்தி கலெக்ஷன் தேக்கம் என்று இருப்பதுதான் அவங்க வந்து செமினல் வெசிக்கல் என்றும் புரோஸ்டேட் கிளாண்டுன்னு சொல்றாங்க. இதுல ஓஜஸ் என்ற எட்டாவது தாது கலந்துருக்குது.
ஓஜஸ் என்ற தாது கெட்டி பொருள் இல்லை, நீர் பொருளும் இல்லை, விந்து மாதிரி சளி பொருளும் இல்லை, கெட்டியான நீர் கூட இல்லை. என்ன என்ன அது ஒரு காற்று பொருள். ஓஜஸ் என்பது ஒரு காற்று. எப்படி சோடாவில் காற்று கரைந்திருக்கிறதோ, எப்படி சேற்றிலே காற்று கரைந்திருக்கிறதோ, குளத்துல போனால் தான் தெரியும். தண்ணியை தாண்டி சேரில் போட்டு காலை வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, பொற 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 பொறன்னு கால் மேலே ஏறி வரும். என்ன அது? சேர், காற்று. அந்த மாதிரி வித்திலே ஓஜஸ் என்ற காற்று கரைந்திருக்கிறது. நரம்போக்கம் செய்வதனால ரெண்டு லாபம்னு சொன்னோம் இல்லையா? ஒரு நா ஒரு லாபம் நரம்புக்கு முறுக்கை மீண்டும் ஏற்படுத்தி கொடுக்கறது, பூகவர்ச்சி ஆற்று ஆற்றல வெல்றது. ரெண்டாவது லாபம் அதிலே சுவர்ந்து இருக்கக்கூடிய ஓஜஸை பிரித்து விடுவது. அது எப்படின்னா, நீங்க மோர் கடையிறீங்க பாருங்க, தயிர் தயிர் சிலுப்புறீங்க பாருங்க, சிலுப்பும் போது இந்த தயிரிலே கரைந்து இருக்கக்கூடிய வெண்ணெய் நீ கண்டுபிடிக்க முடியுமா? எங்க இருக்குன்னு சொல்ல முடியுமா? ஏதாவது ஸ்பூனால இல்லை ஊசி முனையால எடுக்க முடியுமா? சிலுப்புனீங்கன்னா பிரிஞ்சிடுது, அது வேற இது வேற ஆயிடுது. அந்த மாதிரி அந்த ஓஜஸை பிரிப்பதற்காக, வித்திலே இருந்து பிரிப்பதற்காக நரம்புக்கம் ரெண்டாவது உபயோகம். பிரிச்சா மட்டும் போதாது, சிலுப்புனா மட்டும் போதாது, வழிச்சு எடுக்கணும். சிலுப்புனா மத்தில தான் இருக்கும், அங்கேயே தான் இருக்குன்னு வச்சுக்கிறேன். அவ்வாறு நாம ஓஜஸ் மூச்சு போட்டதுனால பிரிந்து திரண்டு இருக்கக்கூடிய ஓஜஸை கபாலத்துக்கு அனுப்பணும், மண்டைக்கு அனுப்பணும். அதான் சரியான காயகல்பத்தின நோக்கம்னு வச்சுக்கோங்க. அதுக்கு என்ன செய்யறது? சர்ன்னு மூச்சு போடுறது. அந்த மூச்சு போடுறதுக்கு கூட ஒரு விதம் இருக்கு, அதையும் எந்த பேராசிரியரும் சொல்லியிருக்க மாட்டார்னு நினைக்கிற நேர பற்றாக்குறை காரணமாக. வெறுசா மூச்சு போடக்கூடாது, மனதையும் சேர்த்து கொள்ளணும். எப்படி? மூலாதாரத்துல தானே இருக்குது அந்த ஓஜஸ். மூலாதாரத்திலே மனம் வச்சு முதுகந்தண்டு வழியா மனதை கபாலத்துக்கு கொண்டு வரணும். அந்த நினைவோடு மூச்சு போடணும். எங்கேயோ நினைவோ ம் நிறைய எழுத்து சின்ன போட்டக்கூடாது. இவ்வளவுதான் சொல்லாங்க, நேரம் இருக்காது, சொன்னா உங்களுக்கு ஞாபகம் இருக்காது, புரிஞ்சுக்க மாட்டீங்க. அதனால கடபடன்னு அடிச்சு விட்டு பொறுப்பாசிரியர் வந்து கேளுங்கன்னு சொல்லிடுது. மனதை மேலே கொண்டு போகணும். மூச்சு ஏற ஏற மனமும் மேலே ஏறணும். அவசரப்பட்டுடாதீங்க. இன்னும் மூணு விஷயத்தை சேர்த்து மூலாதாரத்திலேருந்து எடுத்துட்டு போகணும். என்ன?
உயிர் சக்தி அங்கதானே அதிகமாக ஸ்டாக் ஆயிருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். லைஃப் எனர்ஜி பார்ட்டிகள் எது ஆகாசமோ அது அண்டவெளியில மகாகாசம், அதே பூதாகாசம், அதே ஜீவா சித்தாகாசம், உயிர்னு சொன்னோம் இல்லையா? சின்ன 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 துகள், இதை விட சிறுசு பிரபஞ்சத்துல இல்லை என்ற அளவுக்கு பரம நுண்ணிய துகள்கள் தான் சில கோடி கணக்கில் நம்ம உடம்புல கூடி இயங்கும் பொழுது அது உயிர் என்று சொல்றோம். அது உடல் முழுவதும் ஒரு அளவுல பரவி இருந்தாலும் வித்திலே ஸ்டாக் ஆயிருது, தேக்கமற்று இருக்கிறது, அதிகமாக இருக்கிறது. அதை கொண்டு போய் கபாலத்துல சேர்க்கணும். இப்போ மனதை கொண்டு போறோம் இல்லையா, அதுல போட்டு எடுத்துட்டு போனா போதும். மனம் என்பது ஒரு கிண்ணம் மாதிரி நினைச்சிங்களேன். மனம், உயிர் சக்தி ரெண்டும் மேல போகணும். இருங்க, இன்னொன்னு சேர்த்துக்கோ. நம்ம உடம்புல ஆக்சிஜன் இருக்கு பாருங்க, அது உடல் முழுவதும் பரவி இருக்கிறது. இப்ப மூச்சு போடும்போது அதிக ஆக்சிஜன் வரும். அந்த ஆக்சிஜனையும் மூலாதாரத்திலிருந்து கபாலத்தை கொண்டு போற மாதிரி நினைச்சுக்கணும். அப்ப எத்தனை விஷயம் மேல போகணும்? மன, உயிர் சக்தி, ஆக்சிஜன். இன்னொன்னும் சேர்த்து எடுத்துட்டு போகணும். வித்திலே இருக்கக்கூடிய ஓஜஸ் சொன்ன பாருங்க, வித்திலே கரைந்து இருக்கிறது ஓஜஸ். அதை பிரிச்சுட்டோம். இப்போ பிரிச்சு தனியா இருக்குது, நத்துல இருக்கிறத வழிக்கிற மாதிரி. ஓஜஸ் மூச்சு போடும்போது ஓஜஸும் மூலாதாரத்திலிருந்து கபாலத்துக்கு போவது ரொம்ப முக்கியம். இது மூளையிலே சென்று சுவர்வது, அங்க போய் இம்பைப் ஆகிறதாக ஒரு நாலு விஷயங்களை கபாலத்துக்கு ஏற்றணும். இப்படி செஞ்சீங்கன்னாக்கா, கான்சியஸா செஞ்சீங்கன்னா ஒரு மூச்சு போட்ட உடனே ஜிவ் எப்படி இருக்கும்னா, பாவம் உங்களுக்குலாம் தெரியாது. தண்ணி போட்டவங்க யாராச்சும் வந்து உட்காந்துருந்தீங்கன்னா, முன்னொரு காலத்துல தண்ணி போட்டவங்க இப்படி வாயில வச்ச உடனே ஒரு முழுங்கு முழுங்கினோடனே சிவுன்னு கண்ணு கண்ணுலாம் இங்கெல்லாம் வந்து என்னமோ செய்யற மாதிரி இருக்கும். அது எப்படி இருக்கும்னு டெஸ்ட் பண்ணணும்னா என்ன செய்யணும்? ஆ, கடைக்கு போயிடாதீங்க. என்னமோ சொன்னார் பேராசிரியர், அது நமக்கு தெரிந்து கொள்ளணும். மூச்சு ஓஜஸ் மூச்சு போட்ட மாதிரி இருக்கும், தண்ணி அடிச்சா வேற ஒன்றும் இல்லை. ஜிவ்வுன்னு ஒரு கான்சியஸா செய்யணும். ஏனென்றால் இந்த ஓஜஸ் தானே மூளைக்கு எரு. மூளை என்ற விளை நிலத்துக்கு இதுல என்ன விளையுது? வித்து விளையுது. அந்த வித்து விளைவதற்கு அதே வித்தினுடைய கழிவு. நெல் விளையறதுக்கு வைக்கல போடுறோம் பாருங்க, பதர் கற்கா கோலம் அடித்தாளு எல்லாத்தையும் சேர்த்தா வைக்கல விளையுது.
நெல் விளையுது பாருங்க. அந்த மாதிரி தேவையில்லை. எது ஓஜஸ் எதுக்கும் தேவையில்லை. உலகியல் விவகாரம் எதுக்கும் தேவையில்லை. யார் ஒருவரும் அதை பயன்படுத்தினது கிடையாது. பயன்படுத்தாதனால எந்த நஷ்டமும் கிடையாது. உடல் உறவுல இன்பம் குறைஞ்சிறதில்லை, உடல் உறவுல வல்லமை குறைஞ்சிறதில்லை. உடல் உறவு காரணமாக குழந்தை வராமல் இருக்கல, நிறைய தான் பெற்று போடுறாங்க எல்லாரும். ஓஜஸ் இருக்கிறது தெரியாம. நான் அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றது, கோபார் கேஸ் பிளான்ட். சாணத்தை என்ன செய்யறாங்க? வயலில் கொண்டு கொட்டுறாங்க. ஆனால் அதில் இருக்கிற கேஸை எடுத்துட்டு கொட்டலான்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்களே, யாருக்காச்சும் தெரிஞ்சது அவ்வளோ காலத்து முந்தி? கேஸ் எடுக்கிறதுனால சாணத்தின் தரம் குறைஞ்சிடுமா? உரமாகும் தரம் குறைஞ்சிடுமா? இல்லை. அதே மாதிரி ஓஜஸ் எடுத்துறதுனால வித்தினுடைய உபயோகத்தினுடைய சிறப்போடும் குறைய போறதில்லை. ஓஜஸ் பயனாகுது. எதுக்கு பயனாகுது? அதே வித்தை ரீப்ரொடியூஸ் பண்றதுக்கு. அந்த மாதிரி வித்து ப்ரொடியூஸ் ஆச்சுன்னு வச்சுங்க, அது போய் மூலாதாரத்தில் இருக்க போகுது. அதிலிருந்து மறுபடியும் ஓஜஸ், அதனால புது வித்து உருவாகிறது, அதிலிருந்து மறுபடியும் ஓஜஸ் என்று இதை ரீசைக்கிளிங் என்று சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். வேறு ஒரு பொருள் இல்லாமல் இதிலேயே இருந்து எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான டெக்னிக் ஓஜஸ் மூச்சு. அந்த ஓஜஸ் மூச்சு போடும்போது நீங்கள் கபாலத்தில் நினைவு வச்சு போட்டீங்கன்னா ஜீவக அந்த சர்க்குலேஷன் உடம்பு முழுவதும் இருக்கிறதுனால இந்த ஓஜஸ் ஆனது உடல் முழுவதும் பரவும், உங்களை கேட்காம பரவும், தானா பரவும். அப்போ ஆங்காங்க இருக்கக்கூடிய செல்களுக்கு ஒரு டானிக் கொடுத்த மாதிரி. அது என்ன சொல்லுவாங்க கெமிஸ்ட்ரியில கேத்தலிஸ்ட் ஏஜென்ட் சொல்லுவாங்க. எத்தனை பேருக்கு தெரியும்? கை தூக்குங்க. கேத்தலிஸ்ட் ஏஜென்ட் நீங்க சொல்றது எனக்கு தெரியுது. கிரியா ஊக்கின்னு சொல்லுவாங்க. இப்ப நானும் தெரியுது, உனக்கு தான் தெரியுது, அதான் நீ ரீசெண்டாக படிச்சாரு. கிரியா ஊக்கி அதாவது ஒரு வேதி வினை நிகழ்வதற்கு ரெண்டு பொருள் சேர்ந்து வேறு ரெண்டு பொருளாக மாறும். சில வேதி வினை நிகழாது. எதையோ கொண்ட வச்சோம்னா வேதி வினை நிகழ்ந்துடும். கொண்ட வச்ச பாருங்க, வேதி வினையில கலந்துக்காது அது. அது அங்கே இருந்தால் நடக்கும். வாத்தியார் இருந்தால் பசங்க ஒழுங்கா சத்தம் போடாமல் இருக்கிறான்னு பாருங்க. அந்த மாதிரி கிரியா ஊக்கின்னு சொல்லுவாங்க. இந்த ஓஜஸ் ஆனது உடம்பு முழுவதும் பரவுவதனால உடம்பு முழுவதும் ஒரு சந்துஷ்டி. ஓஜஸ் போய் ஒன்றும் பண்ண போறதில்லை. அதை பார்த்த உடனே எல்லாம் ஒழுங்கா வேலை நடக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க. நோய் எதிர்ப்பாற்றல், நோய் போக்கு மாற்றல், ஒரு உற்சாகம், ஒரு கிளர்ச்சி, ஒரு கிருகிருப்புன்னு வச்சுக்கோங்களேன், போதை மாதிரி இருக்கும், இறை போதை மாதிரி இருக்கும். அதெல்லாம் ஏற்படுவதற்கு காரணமாக இருப்பதனால இந்த நாலு விஷயங்களையும் ஓஜஸ் மூச்சு போடும்போது காற்று உள்ளே போகும்பொழுது இதெல்லாம் மேலே போகுது என்ற ஒரு கருத்துல செய்யும்.